ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய பிறவி பலன் என்ன, bramman எழுதிய கணக்கு என்ன என்பதெல்லாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வந்து ஏழு கூடியவன் செவ்வாய் என்பதால் வந்து ஒரு ஒரு விஷயம் தங்க கடை வச்சிருக்காரு, தங்கம் கோல்டு கடை வச்சிருக்காரு. இவங்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய பிறவி பலன் என்ன, bramman எழுதிய கணக்கு என்ன என்பதெல்லாம் பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிரனாக இருப்பதால் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை விவரித்து சொல்றதுல இவங்களை அடிச்சுக்கிறது ஒருத்தன் கிடையாது. ரிஷபராசிக்காரர்கள்லாம் ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸாக இருப்பாங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் அதாவது ரெண்டு கூடியவனாகவும் புதன் இருப்பதால் ஒரு கதையை நரேஷனாக சொல்லுவாங்க. அப்பொழுது இப்படி ஆகினது, இப்பொழுது இந்த இந்த க வந்தது, இப்படிலாம் அது விளக்கமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சீனை வந்து எக்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஆச்சு, ஹீரோ ஹீரோயின் வந்து லவ் லவ் சொல்கிறாரு, அவர் லவ் சொல்கிற விதம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. காரணம் ராசிநாதன் சுக்கிரன். ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் ஆடம்பர பொருட்கள் மேலே ரிஷபராசிக்காரர்களுக்கு இயல்பிலேயே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். படோடோபமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ஆடம்பரமான ஆடைகள் அணிவது, ஆடம்பரமான சென்ட் அணிந்து கொள்ளுதல், ஆடம்பரம் எல்லாத்துலேயும் ஆடம்பரம். ரிஷபராசினாலே ஆடம்பரம் தான், ஆடம்பரமாக இருப்பாங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய ஜுவல்ஸு கூட ஆடம்பரமாக இருக்கும். எல்லாரையும் கவரும் விதமாக இருக்கும். மற்றவங்களோட நான் ஸ்பெஷல், நான் யூனிக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கிற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸஸ் அவங்க பண்ணுவாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வந்து ஏழு கூடியவன் செவ்வாய் என்பதால் முரட்டு காதல் என்பது இவர்களுடைய குணம். ரெண்டு கூடியவன் புதனாக அமைவதால் பெரும்பாலும் இவர்களுடைய படிப்பு, நிறைய படிக்கணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ படிக்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சுருப்பாங்க. நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க. நிறைய புத்தகங்கள் படிக்கிறது மட்டும் கிடையாது, புத்தகங்களோடைய இவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையே வந்து புத்தகம், மருத்துவம், இந்த மாதிரி டயட்டீஷியனாக இருப்பாங்க. நிறையா இவ்வளோ தான் தண்ணி குடிக்கணும், இவ்வளோ தான் சாப்பாடு சாப்பிட்ணும், இவ்வளோ தான் வந்து பார்த்துக்கணும், இது கல்லீரலுக்கு ஆபத்து, இது மண்ணீரலுக்கு ஆபத்து, இந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க, பார்த்து பார்த்து இருப்பாங்க. ஸ்லீப்பு, ஒர்க் வைசஸ், என்ன சொல்கிறது, ஒர்க் லைஃப் பேலன்ஸ், அந்த பேலன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. கரெக்டாக இது என்னுடைய ஸ்லீப்பிங் டைம், don't disturb அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. அதை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. எனக்கு ஹெல்த்து தான் முக்கியம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களோட குணம். அதே மாதிரி இவர்களுடைய குணம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சராகவே சுக்கிரனுடைய இன்ட்ரெஸ்டடுங்கிறதுனால பொதுவாகவே ரொமான்டிக்காக இருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இவங்க ஜோக் அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக ஜோக் அடிப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகாக கதைகள், இது மாதிரியான விளையாட்டு விளையாட்டு விஷயங்கள், இது மாதிரி வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன விளையாட்டுகள்லாம் விளையாடுறவங்க கூட இவங்க வந்து தன்னோட தன்னுடைய பெரிய ஆஃபீஸில் ஜிஎம்மாக இருப்பார், அது எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டில் ரொம்ப எளிமையான ஒரு மனிதனாக ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த விளையாட்டுத்தனம் குழந்தைத்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு ஐந்து கூடிய புதன் என்பதால் ரொம்ப கவிதை விரும்பியாக இருப்பாங்க, கொள்கைக்காரராக இருப்பாங்க. ஒரு வரியில ரொம்ப அழகான ஆழமான வார்த்தைகளை போடுவாங்க. இவர்களை மாதிரி கவிதை எழுத கற்றுக்கணும். இவங்க மாதிரி பெரும்பாலும் புத்தகம் எழுதுறதுல பிரியம் கொண்டவர்களாக இருப்பாங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸாக இருப்பாங்க, வசனகர்த்தாவாக இருப்பாங்க. நாலு கூடியவனாக சூரியன் இருப்பதால் ரிஷபராசிக்காரங்க வீட்டில் அப்பா விட அம்மா தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அம்மா பே பிள்ளையாக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே அம்மா சொல்கிறது தான் கேட்பாங்க. பெரும்பாலும் சாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா படாப்பட்டு நடந்துடும், உடனே நடந்துடும் கல்யாணம். இவங்க இவங்களே எதிர்பார்க்க மாட்டாங்க இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் நடந்திருக்கும்னு, அவ்வளோ வேகமாக இவங்களுக்கு திருமணம் நடந்துடும். இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதெல்லாம் யார் கூட, இவங்களுடைய ஜென்ரலான குணங்கள் எப்படி இருக்கணும்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது குருவினுடைய எட்டுக்குடையவனாக அமைவதால் குரு சம்பந்தப்பட்ட விஷயம் கல்லீரல், இவங்களுக்கு கல்லீரல் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மது அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அல்லது ஃபுட் பாய்சன் மாதிரி தேவையில்லாத உணவுகளை அடிக்கடி இவங்க சாப்பிட்டாங்கன்னா சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், பித்தப்பை, ஜீரணப்பை இதில் வந்து இவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால கல்லீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு மிகவும் ஆபத்தானதாக அமையும். அதே மாதிரி ஒன்பது பத்து கூடையவர் வந்து பாதகாதிபதியாக சனியாக அமைவதால் பெரும்பாலும் அப்பாவுடைய தொழில்களை செய்யாமல் இருக்கிறது இவங்களுக்கு நல்லது. அப்பாவுடைய தொழில் இவங்களுக்கு பலன் தராது. அப்பா வந்து ஒரு ஒரு விஷயம் தங்க கடை வச்சிருக்காரு, தங்கம் கோல்டு கடை வச்சிருக்காரு, அதை அப்படியே வாங்கி இவங்க செய்யலான்னு அதெல்லாம் இவங்களுக்கு ஒர்க். அது அப்பாவுக்கு மட்டும்தான் ஒரு இவருக்கு வராது, இவர் கைராசி அவருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்பாவுடைய தொழில்களை இவங்க எடுத்து பண்ணக்கூடாது. ஒன்பது பத்து கூடியவர் சனி என்பதால் பெரும்பாலும் மிஷின் ஷாப்ஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் வந்து இவர்களுக்கு வந்து செட் ஆகிறத ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு பதிலாக இவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணலாம், ஒளி ஒளின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு, அலைக்கதிர்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணலாம், அல்லது ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட கடைகள், அதாவது ஜெராக்ஸ் கடை, இந்த பேனா பேனா அது ஸ்கெட்சு அதெல்லாம் விற்கிற கடை, அப்புறம் வேற என்ன இந்த ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம், அந்த காலேஜ் பசங்களுக்கெல்லாம் வேணா பள்ளி பாடங்கள் புத்தகங்கள் விற்கிற கடை, அதெல்லாம் போன்றவை இவர்கள் செய்யலாம். புதன் என்பதால் ஆப்ரானு, மாஸ்க்கு, கிளவுஸு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களை இவர்கள் பண்ணலாம். அது மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் இவர்கள் விற்கலாம். ஏழு கூடியவன் செவ்வாய் என்பதால் உடனடி ஃபாரின் ட்ரிப்ஸ் எல்லாம் இவங்க உடனே போயிட்டு வருவாங்க. அதாவது பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரீஸ்க்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டு வந்து திரும்பி வர மாதிரியான கண்ட்ரீஸ்க்கெல்லாம் அடிக்கடி ட்ராவல் பண்ணக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இவர்களுக்கு வரும். ரொம்ப தொலைதூர பயணமாக இல்லாமல் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரிக்கு சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இவர்களுக்கு ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இவர்கள் வந்து பெருமாள் வழிபாட்டில் ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. விஷ்ணு பக்தர்களாக இருப்பார்கள். இவர்கள் வந்து நான் வேற என்ன குணங்கள்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் பெரும்பாலும் இனிப்பு விரும்புவிகளாக இருப்பார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆறு இவர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பராக இருக்கும். எதையுமே மென்மையாக பேசக்கூடிய அதிகாரிகளாக இருப்பார்கள். இப்போ வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் இருக்காங்க. ஒரு ஃபினான்ஸில் வந்து ஜிஎம்மாக இருக்கார், ஒரு வந்து இஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார், பிஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார், ஹெச்ஆர் ஜிஎம்மாக இருக்கார் அப்படின்னா அந்த டெசிக்னேஷன் அந்த ரோலில் இவங்களுடைய ஸ்பீச்சு லெவல்லாம் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஆஃபீஸ் கல்ச்சர் தான் இவங்களுக்கு செட் ஆகும். இவங்களுக்கு ஷாப் ஃப்ளோர் செட் ஆகாது, இவங்களுக்கு மிஷின் ஷாப் செட் ஆகாது, இவர்கள் வந்து இறங்கி மார்க்கெட்டிங் பண்ணுற வேலையெல்லாம் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. உட்காந்தாப்புல நீங்கள் வந்து ஸ்கீம் எதிர்கால திட்டத்தை வரையறை பண்ணுறது, வேல்யூஸ் பில்ட் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு அடுத்த ரெண்டு வருஷ கம்பெனியுடைய கோல்ஸ் என்ன, அதை எப்படி செட் பண்ணுங்கிறதுக்கான நெரேட்டிவ் செட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்களில் ஈடுபடுறது போன்றவையெல்லாம் இவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். இவர்கள் வந்து அது மாதிரியான லாங் டேர்ம் கோல்ஸு, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கான கம்பெனியோட கோல்ஸு, கம்பெனி பாலிசிஸ் ஹேண்டில் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அல்லது கம்பெனியுடைய ப்ரோட்டோகால்ஸ் எது எதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸில் எது எதெல்லாம் பண்ணணுமோ அது மாதிரியான ஆட்களாக இருப்பாங்க. ஹைலி ஃபார்மலாக இருப்பாங்க. இவர்களை இவர்கள்ட்ட இருக்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா க்ளீன்டு, ஷேவ்டு, ஹைலி ஃபார்மலாக, நீட் அண்ட் க்ளீனாக இருப்பாங்க. இவர்கள் வந்து கொஞ்சம் எலாபரேட்டாக ஜாலியாக இருக்கிற டைப் கிடையாது. கம்பெனி நான் சொல்கிறது ஒர்க்கிங் ஒர்க்கிங் ஸ்டைலில் இவர்களை மாதிரி ஜாலி யாரும் கிடையாது அது வீட்டில். பட் ஆனால் இவர்களை மாதிரி ஃபார்மல் யாரும் கிடையாது அது கம்பெனியில். ஸோ அப்போது இவர்கள் ரொம்ப ஃபார்மலான ஆட்கள், எதையுமே ரொம்ப ஸ்டைலான இங்கிலீஷ் பேசுகிறது, ரொம்ப ஸ்டைலாக ஃப்ளூயன்சியாக ஒரு விஷயத்தை அணுகிறது, ஒரு மீட்டிங்கை ப்ரெசென்ட் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு வரும். இவர்களுக்கு பெரும்பாலும் காம்படிஷனே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு வந்து பதினொன்று கூடிய சனிங்கிறதுனால, சனி தான் பத்து பதினொன்று கூடிய சனிங்கிறதுனால பெரும்பாலும் இவர்கள் வந்து யூனியன் சம்மந்தப்பட்ட அல்லது வந்து பேச்சுவார்த்தை, பொருளாதார பேச்சுவார்த்தை, இவர்கள் வந்து ஒரு ஒரு கலகம், ஒரு சண்டை நடக்குதுன்னா அந்த சண்டையை தடுக்கக்கூடிய இடங்கள்லாம் இவங்க பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இவங்களுக்கு அது வராது. இவர்கள் வந்து ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு ரெண்டு பேர் இப்போ ஒரு சேலரி செட்டில்மெண்ட்டு அப்படின்னா இவர்கள் அவர்களோடு பேசாமல் இருக்கிறது நல்லது. இவர்கள் வந்து அது செட் ஆகாது. இவர்கள் வந்து அதுக்கான நெரேட்டிவ் வேணால் செட் பண்ணலாமே தவிர பேச்சுவார்த்தை அளவுக்கு பொறுமையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஸோ இதெல்லாம் தான் இவங்களோட குணங்கள். ஸோ இவர்கள் பெரும்பாலும் வந்து பச்சை கலர் ட்ரெஸ் போடுறது இவங்களுக்கு நல்லது. நம்பர் அஞ்சு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.